இப்போ நம்ம ஸ்டெப்பு 5 பெஸ்ட்டு பிக் கிளப் பிபிசியை பொறுத்த வரைக்கும் ஸ்டெப்பு 5 முக்கியமான ஸ்டெப்பு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நம்ம பிஸ்னஸில் பெரிய லெவலில் ஏர்ன் பண்ணணும், பெருசாக டீம் வேணும்னு சொன்னால் அது நம்ம டைரக்ட் ரெஃபரல் நம்ம கொடுத்து நம்ம லெவல் 1 ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து தான் தொடங்கும். அப்போ நம்மளுடைய லிங்க்கை மற்றவர்களுக்கு அனுப்பி நம்ம லெவல் 1ல் நிறைய நபர்களை நம்ம டைரக்ட் மெம்பராக நம்மளுடைய டைரக்ட் ரெஃபரலாக கொண்டு வர்றதுக்கு தான் அந்த ஸ்டெப்பு 1, சாரி ஸ்டெப் 5. அந்த ஸ்டெப்பு 5 பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களோட ஐடி பாஸ்வேர்டை போட்டு உள்ளே லாகின் பண்ணுறீங்க. ஸோ உங்கள் ஐடி இதில் ஓப்பன் ஆகிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே லெஃப்ட் சைடு கார்னரில் 3 கோடு இருக்குது தெரியும். அந்த 3 கோடை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் மூணாவதாக இன்வைட் லிங்க்குன்னு இருக்கும் பாருங்கள், இன்வைட் லிங்க், அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இன்வைட் லிங்க்கு வந்துட்டால் இதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே ப்ளூ கலரில் காப்பின்னு இருக்குது. அதை காப்பி பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக லிங்க் சக்ஸஸ்ஃபுல்லி காப்பிடுன்னு வரும். ஸோ இந்த காப்பி பண்ண லிங்க்கை நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதை நீங்கள் வந்து போஸ்ட் பண்ண முடியும். போஸ்ட் பண்ணுவதன் மூலமாக உங்களது ரெஃபரல், நான் உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய ஃபேஸ்புக்கில் நான் வந்து காப்பி பண்ணி காமிக்கிறேன். என் லிங்க் இங்கே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இது கீழே வாசகமும் நான் டைப் பண்ணிக்கிறேன். பிபிசியில் எனது நேரடி அணியில் வர விரும்பும் உறவுகள் இந்த லிங்க் மூலம் ரிஜிஸ்டர் செய்து இணைந்து கொள்ளலாம் அப்படின்னு போட்டு நான் வந்து போஸ்ட் போட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து என்ன செய்யலாம், வாட்ஸ்அப் குரூப்பு ஸ்டேட்டஸ் மூலமாக டீமை கட்டமைக்கலாம். நன்றி உறவுகளே, thank you.